முப்பது வயசு ஆகுது எனக்கு, நாற்பது வயசு தாண்டிருச்சு. எப்போ பார்த்தாலும் வலி வலின்னு ஹாஸ்பிட்டல். இதுக்கு ஏதாவது ஒரு மருந்து இருக்கா? ஹாஸ்பிட்டலுக்கே போகாமல் இருக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் கிச்சனில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு பொருள் தான். முப்பது வயசு ஆகுது எனக்கு, நாற்பது வயசு தாண்டிருச்சு. எப்போ பார்த்தாலும் வலி வலின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டே இருக்கிறோம். இதுக்கு ஏதாவது ஒரு மருந்து இருக்கா? ஹாஸ்பிட்டலுக்கே போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சித்த ரகசியம் இருக்கா அப்படிங்கிறதுக்கு தாங்க நான் இப்போ உங்களுக்கு பதில் சொல்ல போகிறேன். உங்கள் வீட்டில் கிச்சனில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு பொருள் தான். ஆனால் கண்டிப்பாக உங்களோட எல்லா பிரச்சனையும் இது சரி பண்ணுங்க. இதை நான் அடிக்கடி நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். சீரகம், ஓமம், பெருங்காயம், வெந்தயம், இந்த நாலு பொருள் இருந்தால் போதுங்க.
இதில் வந்து.
சீரகமும் வெந்தயமும் சம அளவு, அதாவது இது ஒரு டம்ளர், அது ஒரு டம்ளர். ஓமம் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அது அரை டம்ளர். பெருங்காயம் அதுலேயும் வந்து கால் டம்ளர். இது எல்லாத்தையும் சீரகம், வெந்தயம், ஓமமை வறுத்து இளம் வறுப்பாக வறுத்து பொடி பண்ணிக்கிட்டு இந்த பெருங்காயத்தூளையும் அதில் கலந்துக்கிட்டு தினசரி இரவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா திடீர்னு ஏற்படுற வயிற்று வலி, முதுகு பிடிப்பு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, சிறுநீரக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சர்க்கரை நோயாக இருந்தாலும் சரி, இரத்த கொதிப்பு, எந்த பாதிப்பும் முதல்ல வராமல் தடுத்துக்கலாம். அப்படி எல்லா பிரச்சனையும் இருக்கிறவங்க கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். ஏன் வேற இதை இதை தவிர உங்களுக்கு எதுவுமே தெரியாதா, இதை அடிக்கடி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆயிரக்கணக்கான மூலிகைகள் இருக்குங்க. இருந்தாலும் மக்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வை தான் நான் வந்து முக்கியத்துவம் கொடுத்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சா மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதை பார்த்து மற்றவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. நன்றி மக்களே.